இந்த பிக் பாஸ் சீசன் 9 ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு எவிக்ஷன் அப்படின்னு சொன்னா நம்ம தர்பீஸ் வாட்டர்மெலன் ஸ்டாரு டாக்டர் திவாகரோட எவிக்ஷன் தான். அந்த ஒரு எவிக்ஷன் இந்த வாரம் நடந்துருச்சு. இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்த பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாருமே சமூக வலைத்தளத்துல பட்டாசு வெடிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தர்பீஸ் டாக்டர் திவாகருக்கு நடந்த இந்த எவிக்ஷன் ஒரு சாதாரண ஒரு எவிக்ஷன் கிடையாது. இது சமூகம் கொண்டாடக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ரெட் கார்ட் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆமா, விஜய் சேதுபதி கடந்த வாரமே டாக்டர் திவாகர் நீ பயன்படுத்துற வார்த்தைகளை கவனமா பயன்படுத்து, ஒரு சமூகம் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கு, நீ ஒரு டாக்டர் அப்படின்னு வார்னிங் கொடுத்திருந்தாரு. ஆனா அதெல்லாம் கணக்கெடுத்து கொள்ளாத நம்ம டாக்டர் திவாகர் இந்த வாரமும் அவர் பயன்படுத்தக்கூடிய அனைத்து வார்த்தைகளையும் கொச்சைத்தனமாகவே பயன்படுத்தி கொண்டிருந்தார். இதன் விளைவாக கானா வினோத்தையும் கூட தன்னுடைய சமூகத்தையே வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தாரு. இதன் காரணமாகவும் இவருக்கு ஒரு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் கிடையாது, ஆரோரா ஒரு கேம் டாஸ்க் ஒன்றில், ஒரு கெப்டன்சி டாஸ்க் ஒன்றில் அவங்க ஒரு செயற்பாடு செய்ய அதை ஒரு ஆபாச குறியீடா பார்த்து அதுக்கு எதிராக குரல் கொடுத்த திவாகருக்கு எதிராக ப்ரோமோலையும் சரி ஷோலையும் சரி விஜய் சேதுபதி பதிலடி கொடுத்திருந்தாரு. அது ஒரு பக்கம் இருக்க, பிக் பாஸ் சீசன் 9க்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு கட்சியும் வந்து கொடி தூக்கி இருக்கு. இந்த ஒரு சூழல் அப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா இந்த திவாகர் மாதிரியான ஆட்கள் பிக் பாஸ் சீசன் 9க்குள்ள இருந்து இப்படியான ஒரு கொச்சைப்படுத்திய வார்த்தைகளை பயன்படுத்தும் போது இது விஜய் டிவிக்கும் சரி, அதே போல பிக் பாஸ் சீசன் 9க்குமே வந்து ஒரு எதிரான ஒரு செயற்பாடாக மாறிடும். இது ஒரு தோல்வியை தழுவக்கூடிய ஒரு செயற்பாடாக அமைந்துவிடும். அப்படிங்கிறதுக்காக டாக்டர் திவாகரை சமூக நலன் கருதி விஜய் சேதுபதி ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருக்காரு. அடுத்ததா யாரை தள்ளணும், வெளியே அனுப்பணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.